வணக்கம் நான் அருண் சித்தார்த் சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் இது எங்களுடைய கட்சி அலுவலகம் இலக்கம் இருநூற்றி முப்பத்தெட்டு கே தாவடியில் அமைந்துள்ளது எனது வீடு வீடும் கட்சி அலுவலகமும் ஒரே இடத்தில் அமைந்திருக்கின்ற கட்டிடம் இது நேற்று பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை இரவு அன்னளவாக பத்து நாற்பதுக்கும் பத்து நாற்பத்தஞ்சுக்கும் இடைப்பட்ட நேரமளவில் ரெண்டு வாகனங்களில் இந்த அலுவலகத்துக்கு இனம் தெரியாத நபர்கள் வந்திருக்கு வந்து எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னால் எங்களுடைய வீடு வீட்டின் உறுப்பினர்களை அச்சுறுத்தி இருக்கின்றார்கள் ஒரு வாகனம் வெகோனார் நீ வெள்ளை கலர் கார் ஒன்று இந்த அலுவலகத்திலிருந்து நூறு மீட்டர் தள்ளி நிறுத்தப்பட்டிருக்கின்றது இன்னொரு மினி வேன் வகையை சேர்ந்த ஒரு வாகனம் வாகனத்தில் இருந்த நபர் முன் இருக்கையில் அமர்ந்த நபர் அந்த வாகனத்தை எங்களுடைய அலுவலகத்தை வீடியோ தனது தொலைபேசி ஊடாக காணொலி எடுத்துக்கொண்டு முன்னுக்கு எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னுக்கு இருந்த எனது குடும்ப உறுப்பினர்களை அச்சுறுத்தி நீங்கள் தமிழின துரோகிகள் கொல்லப்பட வேண்டியவர்கள் சிங்களவனுக்கு வாழ் பிடிக்கின்றவர்கள் இவ்வாறான சொற்பிரயோகங்களையும் அசிங்கமான வார்த்தை பிரயோகங்களையும் பேசிக்கொண்டு சென்றிருக்கின்றார்கள் பின்னர் மீண்டும் அந்த வாகனம் திருப்பி அப்போ நான் வெளியே போனோன்ன திருப்பி கொண்டு அங்காளி பக்கம் போகிற வாகனம் ரோட்டை தாண்டி நடுவில் வந்து மீண்டும் அவர்கள் தங்களுடைய கைத்தொலைபேசிகளூடாக காணொளி எடுத்துக்கொண்டு எங்களை மிரட்டியவாறு சென்றார்கள் வாகனத்துடைய இலக்கம் கிஎச் முப்பது நாற்பத்தி ரெண்டு ஒரு மினி வேன் ரக வாகனம் உங்களுக்கு தெரியும் முந்தி புலிகள காலத்தில் டெலிக்கா டெலிகா வேன் வகை ஓடி தெரியும் நம்ம பிளேட் இல்லாமல் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு வாகனம் பின்னர் நாங்கள் போலீஸுக்கு அறிவித்து போலீஸார் கிட்டத்தட்ட உடனே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டார்கள் வந்தவர்கள் எங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் அடுத்து வாகன இலக்கங்கள் எல்லாம் பதிஞ்சு கொண்டு முறைப்பாடு கொண்டு சென்று விட்டார்கள் இப்போ எங்களுக்கு இது இந்த சமூகத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் எங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய மிக முக்கியமான விடியம் ஒன்று நம்மிடம் இருக்கின்றது என்னென்னா இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பின்னர் புலிகளின் எச்ச சொச்சங்கள் புலிகள் அமைப்பிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தில் யுத்த காலகட்டத்தில் தப்பியோடியவர்கள் அரச படைகளிடம் கைது அரச படைகளால் கைது செய்யப்படாமல் உணர்வாழ்வுகளுக்கு செல்லாமல் எண்ணிக்கை ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவிலானவர்கள் இருக்கின்றார்கள் அவர்கள் மிக பாரிய யுத்த குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் இவர்கள் பல ஐரோப்பிய நாடுகளில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் பல பினாமி அமைப்புகளை நடத்தி வருகின்றார்கள் புலிகளின் பெயரில் இவர்கள்தான் இந்த மாவீரர் தின கூட்டங்கள் பல்வேறு விதமான புலிகள் சார்பான நிகழ்வுகளை நடத்துபவர்கள் இங்கு காசனுப்பி கொலை குற்றங்கள் வால்வெட்டுக்கள் போதை வஸ்து கடத்தல்களில் ஈடுபடுற நபர்களும் இருக்கின்றார்கள் அப்போ எங்களுக்கு இப்போ இதே மாதிரி இப்போ இந்த பிரச்சனை ஏன்னு எங்கள் இது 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 முதல் தரம் இல்லை இதுக்கு முன்னுக்கும் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னுக்கு ஒரு காரில் நாலு பேர் வந்து இதுக்குள்ளே வரக்கு பேசிக்கொண்டு நீ என்ன பிரபாகரனை விமர்சிக்கிற என்ன என்ன எங்களோட தலைவரை பற்றி என்னென்ன காய்க்கிறான்னு சொல்லிக்கொண்டு வந்தார்கள் இருக்கிறார் அதே மாதிரி தொலைபேசிகளூடாக தொடர்ச்சியாக எங்களை மிரட்டுபவர்கள் இருக்கிறார்கள் இப்போ இப்போ இது திடீரெண்டி ஏன் முளைச்சிருக்குண்டா இந்த அரசு வந்து புலி அந்த புலியின் எச்ச சொச்சங்களுக்கு இந்த பாசிச கொலைகார கும்பலின் தப்பியோடிய அமைப்புகளை சார்ந்தவர்கள் இந்த யுத்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் அமை அமைப்பாக ஐரோப்பிய நாடுகளில் நடத்துகின்ற அமைப்புகள் ஊடாக இந்த அரசுடன் ஒரு இணக்கமான போக்கை ஏற்படுத்தி கொண்ட மாதிரி எங்களுக்கு தெரியுது அது ஏன் தெரியுதுன்றா இந்த தேர்தல் காலத்தில் இந்த என்பிபி அரசாங்கத்தின் பிரச்சார பாடல் ஒன்றுல வல்வடித்துறையை காட்டி தேசிய தலைவர் தந்த மன்னன் ஒரு பாட்டை உருவாக்கினார்கள் சிவாஜிலிங்கம் பிரபாகர் பிறந்த தினத்தை வல்வடித்துறையில அவருடைய வீட்டுக்கு முன்னால பேனர் கட்டி கொண்டாடக்கு அங்கு சென்ற போலீஸார் சிவாஜிலிங்கத்தை கைது செய்யாமல் அந்த பேனரில் இருக்கிற பிரபாகர் படத்தை அழிச்சிட்டு நீங்கள் கொண்டாடுங்கன்று விட்டு விட்டு சென்றவர்கள் இங்கு இனிவில் இருக்கிற ஒரு சாமானிய இளைஞன் பிரபாகரனுடைய படத்தை தனது முகப்புத்தகத்தில் பகிர்ந்தார் என்பதற்காக பயங்கரவாத பயங்கரவாத தடுப்பு பிரிவாளர் கைது செய்யப்பட்டார் அப்போ இங்க வந்து அரசியல் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் சாமானியனுக்கும் வேறான சட்டம் வேறு வேறாக சட்டம் பாவிக்கப்படுகின்றது படுவது எங்களுக்கு தெரிஞ்சது பிறகு இந்த என்ன திலீபனுடைய நிகழ் நினைவேந்தல்களுக்கு ஒரு கேபினட் மினிஸ்டரான சந்திரசேகரன் அவர்கள் என்பிபி அரசின் ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள உள்ள சென்று அங்கு அவர் கும்பிட நினைவேந்த சென்ற வேளையில் அங்கு தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கு அந்த திலீபன திலீபனுடைய கடைய கைப்பற்றி இருக்கின்றவர்களால் விரட்டப்பட்டார் அப்ப இப்ப எங்களுக்கு மிக தெளிவாக தெரிகின்றது இந்த அரசு புலிகளின் எச்ச சொச்சங்களுடன் புலிகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த ரீதியாக அளிக்கப்பட்டாலும் இன்னும் பலர் பல பல பாரிய மனித குற்றங்களுக்கு மனித படுகொலைகளுக்கு பொறுப்பான புலிகளின் பீடங்களில் இருந்தவர்கள் இன்னும் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் கொழும்புல கைது செய்யப்படுகின்றார்கள் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்படுகின்றார்கள் முன்னாள் புலிகளின் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் புனர்வாழ்வுக்குட்படுத்தப்பட்டு வந்தவர்கள் ஆயுதத்துடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் ஆகவே இந்த அரசு மிக மோசமான ஒரு நில இரட்டை நிலைப்பாட்டில் இருப்பது எங்களுக்கு தெளிவாக தெரியுது தெற்கில் வேறு ஒரு முகமும் வடக்கில் வேறு ஒரு முகமும் புலி சார்பான ஒரு முகமும் இவர்கள் தமது தேர்தல் லாபத்துக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் இது மிக தவறான போக்கு இந்த போக்கினூடாக எங்களை போன்ற இந்த நாடு நாடு பிளவுபடாமல் பயங்கரவாதப்படியிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடிய எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் புலிகளின் காலத்தில் கொல்லப்பட்ட மாதிரி தற்போது ஒரு சூழல் ஒன்று உருவாகி கொண்டிருக்கின்ற ஆபத்தை எங்களுக்கு அறியக்கூடியதாக உணர்கின்றோம்னா என்னென்னா புலிகள் வந்து முதல்ல டார்கெட் பண்றது அத புலிகள் புலிகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி நெகிழ்வு தன்மை கொடுத்தா அவர்கள் முதல்ல வந்து யாரை பழி வாங்குவதென்றால் எங்களை போன்ற மாற்று கருத்துள்ளவர்களைத்தான் அவர்கள் முதல்ல இல்லாமல் ஆக்குறது அவர்களுக்கு எங்களுடைய கருத்துக்களுடன் எந்த காலத்திலையும் மோதுவதற்கான திராணி இல்லாததாலே எங்களை போன்றவர்களை அழிப்பதில்தான் தான் அவர்களுடைய வெற்றி எப்போவுமே தங்கி இருந்திருக்கின்றது ராஜினி திருநகமம் கொண்டு இந்த மண்ணில் பல்வேறு புத்துஜீவிகள் இந்த பாசிச மாஃபியா கூட்டத்தை எதிர்த்தவர்கள் இது ஒரு விடுதலை குழுவாக எங்களால் சொல்ல முடியாது இது ஒரு ஃபாசிஸ்ட் ரெஜிம் உண்டு ஸோ இந்த புலி ஆதரவு நிலைப்பாடு நாங்கள் இப்போ அரசாங்கத்திட்ட கேட்கிற உங்களோட கொள்கையன் புலிகள் தொடர்பான உங்களோட கொள்கை புலிகள் வந்து இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி ஒரு பாராளுமன்ற சட்டம் மூலம் ஊடாக தடை செய்யப்பட்ட அமைப்பு இன்றைக்கு இல்லை எழுபத்தெட்டாம் ஆண்டு பின்னர் காலத்துக்கு காலம் சமாதான பேச்சுவார்த்தைகள் அந்த தடை நீக்கப்பட்டு மீண்டும் தடை போடப்பட்டது அப்போ இன்று வரை புலிகள் ஒரு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக இருக்கின்றது இந்த நாட்டில் இந்த நாட்டில் மட்டுமில்லை பல்வேறு ஐரோப்பிய நாடுகளில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் அமெரிக்காவில் இந்தியாவில் இன்றும் இந்த நிமிடம் வரைக்கும் இந்த தடைகள் அகற்றப்படையில் காரணம் என்ன அந்த நாடுகள் எல்லா மிக தெளிவாக அவர்களுடைய புலனாய்வு துறையினர் மிக தெளிவாக அவர்களுடைய அவர்களுக்கு தெரியும் இவர்கள் மிக மோசமான கொடிய ஜனநாயக விரோதிகள் அப்ப நாங்கள் ஒரு ஜனநாயக கட்சியாக எங்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய அரசியலமைப்பினூடாக எங்களுக்கு சுதந்திரம் இருக்கின்றது நாங்கள் விரும்புகின்ற அரசியலை செய்கிறது அப்போ அந்த அரசியலை கொலைகளூடாக எங்களை கொல்லுவதனூடாக தடுத்து நிறுத்த இவர்கள் முயல்கின்றார்கள் இந்த முயல்பவர்களுக்கு இந்த அரசு அவர்களை மடியில் வைத்து தடவி கொடுப்பதாக எங்களுக்கு தோணுகின்றது ஆகவே நாங்கள் இந்த அரசிடம் கேட்க விரும்புகிறது உங்களுடைய தேசிய கொள்கை என்ன புலிகள் தொடர்பாக நீங்கள் புலிகளை போற்றி புகழ்ந்து புலிகளுடைய சித்தாந்தத்தை போற்றி புகழ்ந்து புலிகளின் கொலைகாரர்களை நீங்கள் போற்றி புகழ்வதன் ஊடாக உங்களுடைய தேசிய தேசிய புலிகள் தொடர்பான உங்களுடைய தேசிய பொலிசி என்ன நேஷனல் பொலிசி என்னன்றதை நீங்கள் மிக தெளிவாக இந்த நாட்டுக்கு சொல்ல வேணும் அப்படி உங்களுக்கு தேவை ஏன்டா நீங்கள் தாராளமாக புலிகளின் தடையை அகற்றிவிட்டு நீங்கள் அவர்களை கொண்டாடலாம் நினைவேந்தலாம் எந்த பிரச்சனையும் இல்லை ரைட்டா இப்போ நீங்கள் நினைவேந்தல்கள் வந்து வீடுகளில் இருக்கணுமே தவிர அதை வந்து ரோட்டுக்கு கொண்டாடுறது நாங்கள் விரும்பலை நல்லா புலிகளால் பல்லாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்கள் உறவினர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்போ அவர்களுக்கு இது மிக வேதனையையும் ஆத்திரத்தையும் உருவாகும் சரியா இந்த இந்த மாநில நிறைய பேர் சிங்கள முஸ்லீம் தமிழ் எக்கச்சக்கமானவர்கள் வகை பிரச்சனை ஏன் எங்களுக்கு கொஞ்சம் ஏன் முளைக்குதுன்றா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னால் தீவு மாவட்டத்தில் துணுக்காயில புலிகளிட ஒரு சித்திரவதை முகாமாக இருந்த துணுக்காய் முகாம் தொடர்பாக அங்கு சென்றிருந்தோம் அந்த முகாம் தொடர்பாக பலதரப்பட்ட ஆவணங்கள் திரட்டியிருந்தோம் சாட்சிகளை திரட்டியிருந்தோம் அந்த சித்திரவதை முகாமில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களை தமிழர்கள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் முஸ்லீம்கள் ஒரு சிறு தொகையினர் சிங்களவர்கள் ஒரு சிறு தொகையினர் வைக்கப்பட்டிருந்து தடுத்து வைக்கப்பட்டிருந்து கைதிகளாக கொடிய விதத்தில் சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் அப்போ இந்த கொலைகள் தொடர்பான ஆவணங்கள் சாட்சிகளை நாங்கள் திரட்டிக்கொண்டு வந்தது அங்கு அங்கு நாங்கள் இப்போ சென்ற சமயத்தில் அந்த துணுக்காய்க்கு சென்ற சமயத்தில் அங்கு எங்களை தடுத்து நிறுத்த முயற்சித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சி உறுப்பினர்கள் எங்களை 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 மிரட்டியவர்கள் அதன் பின்னர் இதை நாங்கள் நீதிமன்றம் ஊடாக அணுக முற்படும் பொழுது அவர்களுக்கு இந்த இந்த குற்றப்பின்னணியுடன் இந்த துணுக்காய் தம்ப துணுக்காய் சித்திரவதை கூடம் கூடத்தில் இருந்த இந்த கூடத்தில் தலைமை பொறுப்பில் இருந்து சித்திரவதை செய்த புலிகள் கூட இன்று வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள் இவர்கள் யுத்த குற்றம் புரிந்தவர்கள் இவர்கள் தாங்கள் மீண்டும் கைது செய்யப்படலாம் அந்தந்த நாட்டில் இவர்கள் கைது செய்யப்படலாம் சர்வதேச சட்டங்களுக்கு நாங்கள் அப்போ எங்களுக்கு ஒரு மிக தெளிவாக தெரிந்து இந்த துணுக்காய் சம்பவத்தை இந்த துணுக்காய் சித்திரவதை கூடத்தை மூவாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட எரிக்கப்பட்ட சித்திரவதைக்குட்படுத்தப்பட்ட இந்த துணுக்காய் புலிகளின் கொடிய சித்திரவதை கூட சம்பந்தமான ஆவணங்களை நாம் சாட்சிகளை நாம் திரட்டிக்கொள்ள ஆரம்பிக்கு ஆரம்பித்த பிறகு எங்கள் மீதான இந்த பழிவாங்கும் அல்லது எங்களை ஒழித்துக் காட்டும் எங்களை மரண விடுக்கும் சம்பவங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது ஆகவே நாங்கள் அரசுக்கு சொல்லிக்கொள்வது தே தேர்தல் வெற்றிகளுக்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முப்பது வருடங்கள் இருநூறு பில்லியன் டாலருக்கு மேற்பட்டு இலங்கையின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையே படுகொலியில் தள்ளிய பாசிச புலிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இது சிவசங்கர் மன்னர் புத்தகத்தில் அவர் குறிப்பிடுகின்ற அமௌண்ட் ஸ்ரீலங்கன் இன்டர்னல் டூ ஹண்ட்ரட் பில்லியன் இருநூறு பில்லியன் இல்ல பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் எங்களுடைய நாட்டோட ஒட்டுமொத்த கடனை கிட்டத்தட்ட அறுபது எழுபது பில்லியன் டாலர்ஸ் மாதிரி மூன்று மடங்கு பொருளாதாரத்தை அடித்து வீழ்த்திய முப்பது வருட கொடூர அமைப்பை நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தமா யுத்த ஆயுத ரீதியில தோற்கடித்திருந்தாலும் இன்னும் அவர்களுடைய எச்ச சொச்சங்களும் புலம்பெயர் நாடுகளில் வாழ்கின்ற குற்றவாளிகளும் புலிகளுடன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளும் மீண்டும் மீண்டும் அவர்களை ரீக்ரூப் பண்றதுக்கு முயற்சித்துக் கொண்டு இருக்கின்றார்கள் அதாவது மீண்டும் அவர்களை வெளியிடன் அடிப்படையில் அதாவது நேற்று ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு புலிகளுடைய போதை வஸ்து வலையமைப்பு முன்னர் இயங்கிய தாவூத் இப்ராஹிம் என்கின்ற ஒரு மாஃபியா நெட்வொர்க்கோட மீண்டும் இணைந்து வேலை செய்கிறதாக இந்திய இந்தியன் இந்திய இன்டெலிஜன்ஸ் புலனாய்வு துறையினர் அறிவித்திருக்கு அவர்களை மேற்கோள் காட்டி இந்திய ஊடகங்கள் செய்து வெளியிட்டிருக்கின்றது ஆகவே இங்க யாழ் மாவட்டத்திலையும் அந்த மாதிரி புலிகளோடு சம்பந்தப்பட்ட போதைப்பொருள் வர்த்தகங்களில் ஈடுபடுற முன்னாள் புலிகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள் சரி அது பல பேருக்கு பல போலீஸ் அதிகாரிகளுக்கே தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள் ஸோ இந்த நெட்வொர்க் வந்து மிக ஆபத்தானது அரசு இது தொடர்பாக எங்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக கவனம் செலுத்த வேணும் சட்டம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்த வேணும் நன்றி வணக்கம் பட்ஜெட் தொடர்பாக பட்ஜெட்டுக்கு பட்ஜெட்டில் இது வந்து வளமையாக எல்லா அரசுகளும் முன்வைக்கின்ற ஒரு பட்ஜெட்டாகத்தான் தெரியுது மற்றது வந்து இவர்கள் வடமாகாணத்துக்கு தேவையான எந்த விதமான நிவாரணங்களும் பெரும்பாலும் வழங்கப்பட்டிருக்கிறதா எங்களுக்கு தெரியலை முக்கியமாக இந்த கல்வி வீழ்ச்சி அடைந்து கொண்டு போகின்ற கல்வி சமூகத்தை மேம்படுத்துறது எங்களுக்கு தெரியும் ரூரல் ஸ்கூல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற கிராமப்புற பாடசாலைகள் நிலடங்காதவை இன்னும் அடிப்படை வசதிகள் என்று இயங்கி கொண்டிருக்க பாடசாலைகள் எங்களுக்கு தெரியும் நாங்கள் நேரடியாக விஜயம் செய்து கண்டிருக்கின்றோம் மலசல கூட வசதிகள் இருக்கின்ற எத்துணையோ பாடசாலைகள் இருக்குது தண்ணி வசதி இல்லாமல் இருக்கின்ற எத்துணையோ பாடசாலைகள் இருக்குது முக்கியமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கின்ற அவர்களுடைய பிள்ளைகள் படிக்கின்ற பாடசாலைகள் பல நூற்றுக்கணக்கானவை அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்குது ஆகவே அவற்றுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள் வந்து எங்களுக்கு திருப்திகரமானதாக இல்லை முக்கியமாக போரினால் பாதிக்கப்பட்ட இருதரப்பு மக்களுக்கு இன்னுமே சரியான முறையில் அந்த நிதியாக அவர்களுடைய அடித்து நொறுக்கப்பட்ட பொருளாதாரம் அமைக்க நஷ்டகீடுகள் கொடுக்க வழங்க எது திட்டங்களும் இந்த பட்ஜெட்டில் இருக்கல நாங்கள் ஒரு பாதிக்கப்பட்ட சமூகமாக ரெண்டு தரப்பாலையும் அதை எதிர்பார்த்து நிற்கின்றோம் மற்றது கல்வி சீர்திருத்தங்கள் முறையாக இங்கே செய்யப்படல போதை வஸ்து ஒழிப்புக்கு முன்னால் போதை வஸ்து தொடர்பாக கல்வியில் ஆரம்பிக்கப்பட ஐரோப்பிய நாடுகள் எட்டாம் இருந்து தொடங்கிடுவாங்க அவங்க வாழ்க்கையில் உலக நாடுகளில் இருக்கின்ற சகலவிதமான போதைப் பொருட்கள் தொடர்பான அறிவூட்டல்கள் அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒழிப்பூட்டல் நிகழ்ச்சி திட்டங்கள் அப்போ இங்கே அந்த விதமான இது விதமான இதுகளும் எங்களுக்கு தெரியலை சாதாரண சட்டங்கள் தொடர்பான கல்வியில் கற்பிக்கப்பட வேண்டிய விடயங்கள் பாலியல் கல்வி தொடர்பான விடயங்கள் சம்மந்தமான இவர்களுடைய எந்த விதமான அதுக்கான ஒதுக்கீடுகள் தெரியலை மேட்டது முக்கியமாக வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் ஒரு ரிஹபிலிட்டேஷன் சென்டர் என்று சொல்லப்படுகின்ற புனர்வாழ்வு நிலையம் போதை போதை போதையை போதை போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு புனர்வாழ்வு நிலையம் ஒன்று ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் பலகாலமாக சொல்லிக்கொண்டு வாரம் அது குறித்தும் இந்த அரசாங்கமும் எந்த விதமான இது பட்ஜெட்டில் ஒதுக்கவும் இல்லை அதை பற்றி கதைக்கவும் இல்லை இந்த பட்ஜெட் வந்து ஒரு திருப்திகரமான பட்ஜெட் இல்லை இதில் எந்த விதமும் இதுவும் அதே மாதிரி பழைய அரசுகள் மாதிரியே கடன் எடுத்து வாழ்கின்ற ஒரு பட்ஜெட் தான் முன்வைக்கப்பட்டிருக்கின்றோம்